இந்த நாளுக்கான சிந்தனை en dhevanum naanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். சங்கீதங்களின் புஸ்தகம் 27வது சங்கீதம் 4வது வசனம். கர்த்தரிடத்தில் ஒன்றை நான் கேட்டேன், அதை நாடுவேன். நான் கர்த்தருடைய மகிமையை பார்க்கும்படியாகவும் அவருடைய ஆலயத்தில் ஆராய்ச்சி செய்யும்படியாகவும் நான் ஜீவனுள்ள நாளெல்லாம் கர்த்தருடைய ஆலயத்தில் தங்கியிருப்பதே நாடுவேன். கர்த்தரிடத்தில் ஒன்றை கேட்கும் ஒரு காரியத்தை. இன்னைக்கு நீங்கள் ஒரு காரியத்தை கேட்குறீங்க, அந்த காரியத்தை பெற்றுக்கொள்வீங்க. தொடக்கத்திலிருந்தே வாங்க. சாரா ஆபிரகாம் ஒரு காரியத்தை கேட்டான் ஈசாக்குக்கு, அதை கேட்டார். இஸ்மவேலுக்காக பண்ண உடனே அந்த ஜெபத்திற்கு பதில் கொடுத்து 12 பிரபுக்களை பெறுவாயின்னு சொன்னார். ஆண்டவர் சும்மா ஒன்றும் இல்லை. பெண் பார்க்க எலியேசர் அனுப்பின போது அந்த பெண் பார்க்கிற காரியத்தில் கர்த்தர் அந்த ஒரு விண்ணப்பத்தை கேட்டு உடனே போகிற காரியத்தில் என் தேவன் உனக்கு அந்த காரியத்தை வாய்க்க பண்ணுவார் என்று வாழ்த்தி சொல்கிறார். அதே போல பாருங்க, இஸ்ரவேல் ஜனங்களுடைய கூக்குற அவங்களுக்கு ஒரே ஒரு விடுதலை, எங்களுக்கு இந்த அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை. யார் யாரெல்லாம் அடிமைத்தனத்துக்குள்ள இருப்பீங்களோ உங்களுக்கெல்லாம் விடுவிக்கிற தேவன் உங்க ஜெபத்தை ஒரு காரியத்தை கேட்குறீங்க கட்டாயம் கொடுப்பார். 1 ராஜாக்கள் 3 பார்த்தீங்கன்னா ஆலயம் கேட்டபோது அவன் ஆலயத்தை கட்டி முடித்த உடனே அவனுக்கு தரிசனமாகி இந்த ஆலயத்தில் செய்யப்படும் ஜெபங்களுக்கு என் கண்கள் திறந்திருக்குன்னு சொல்றார். அதே போல சாமுவேல் தாவீது, ஆண்டவரே நான் உனக்கு வீடு தருவேன்னு சொன்ன உடனே அவர் கேட்குறார், எனக்கு நீ வீடு கட்டி தருவேன்னு சொன்னீங்கல்ல ஐயா, அந்த வீட்டை எனக்கு கட்டித்தாங்க. யார் யாரெல்லாம் வாடகை வீட்டில் இருக்கிறேன், எனக்கு ஒரு வீடு கட்டணும், எனக்கு வீடு இல்லைன்னு நினைக்கிறீங்களோ, கர்த்தர் உங்களுக்கு வீடு கட்டுவேன் என்று நீ சொன்னீரையா, அந்த விண்ணப்பத்தை வந்திருக்கு. யாரெல்லாம் ஜெபிக்கிறீங்களோ உங்களுக்கு வீடு கட்டி கொடுக்க அவர் சித்தமாக இருக்கிறார். எசேக்கியா வியாதியிலிருந்து விடுதலைக்காக கேட்டான். 15 வருஷத்தை கூட்டி கொடுத்தார். சுகவீனத்தோடு, பாரத்தோடு, சுகர், பலவித பிரச்சனை, ஹாஸ்பிட்டல், மருத்துவமனையில் உங்கள் காசெல்லாம் போயிட்டுருக்க, இனி போகும்போது இனி விட மாட்டீங்க. கர்த்தர் நல்ல சுகத்தை கொடுத்து உங்களுடைய ஜெபத்தை ஒரு காரியத்தை கேட்குறீங்க, நீங்கள் கேட்குற காரியத்தை கர்த்தர் கொடுப்பாரான்னு கேட்டால் கட்டாயம் கொடுப்பார். அவரை தேடி வந்த உதிரப்போக்கில் தொட்ட உடனே சுகமாச்சுல்ல. ஆண்டவரை தேடி வந்த கானானிய பெண் அவர்கிட்ட சொன்னார், நீ விரும்புகிறபடி உனக்காக கடவுது. அப்படி கர்த்தர் இந்த நாளில் உங்கள் விருப்பத்தை நிறைவேற்றி, நீங்கள் ஒரு காரியத்துக்காக கேட்குறீங்க, அது வேலையோ சுகவீனமோ பாரமோ எதுவானாலும் கர்த்தர் உங்களுக்கு கொடுத்து கடன் இல்லாமல் வாழ கிருபை செய்வார். நல்ல பிதாவே, இந்த நாளை ஆசீர்வாதத்துக்கு ஜெபிக்கிறோம். உங்க கேட்கிற காரியத்திற்கு ஜெயத்தை கொடுத்து மகிழச் செய்யும் நல்ல பிதாவே, ஆமென்.